tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் Hindenburg வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்பது வந்து இப்போ பாஜகவினரிடையே வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இது வந்து இந்திய பங்குச்சந்தையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றதை பார்க்க முடியுது. வெளிநாட்டோட சதி அப்படிங்கிறத கூட சொல்லக்கூடியதெல்லாம் பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
அடிப்படையில் என்ன அப்படின்னம்னா, பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகள் அதனுடைய ஏற்றம் இறக்கம் எதை குறிக்குது அப்படின்னம்னா, அந்த நிறுவனத்திற்கு சந்தையில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி, அதாவது அதனுடைய செல்லிங், அதனுடைய ப்ராடக்ட்டுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, இதை பொறுத்து சந்தையில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். ஆனால் இந்த குறிப்பிட்ட அதானி பங்குகளினுடைய அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, அதில் வந்துட்டு தொடர்ந்து நிறைய முதலீடுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி முதலீடுகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான அடிப்படை என்ன? அப்போ அதானியினுடைய அந்த 11 நிறுவனங்கள், அதான் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய 11 நிறுவனங்களில் வந்துட்டு எப்படி வந்துட்டு இவ்வளோ ஃபண்டுங்க வருது அப்படின்னு பார்த்தா, அதில் வந்துட்டு முதலீடு பண்ணால் நல்ல கெயின் வரும், நல்ல கெயின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக இவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆஃப் ஷோர்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த சந்தேகத்திற்குரிய டியூபியஸ் கம்பெனிஸ், அதாவது ஷெல் கம்பெனிஸ், அதன் வழியாக வந்துட்டு நிறைய அமௌண்ட்டை வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக்கு ப்ரைஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இன்க்ரீஸ் பண்ணும்போது லோக்கலில் இருக்கக்கூடிய சாதாரணமான ரீட்டைல் இன்வெஸ்டர்னு சொல்லுவாங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஸோ அதானி ஸ்டாக் வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே போகுது, நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னோம்னா இதில் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நல்ல கெயின் கிடைக்கும், அதுக்கப்புறம் வித்துக்கிறலாம் வாழ்க்கையினுடைய கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது, இதுதான் பார்வை. ஆனால் அந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ஸ் யார் அப்படின்னோம்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ஸ் அப்படின்னோம்னா அது நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அந்த ஃபண்ட்ஸு முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள், அதில் ஷெல் கம்பெனிஸ் அடிப்படையிலேயே எந்த விதமான இயக்கமோ உள்ளபடியான ஒரு முறையான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ அமைப்போ இல்லாத ஒரு ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா 30-40 கம்பெனி இயங்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் அதெல்லாம் ஷெல் கம்பெனிஸ்.
நிறுவனம்.
இதெல்லாம் யார் ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இந்த அதானி சகோதரர்களே மூத்தவராக இருக்கக்கூடிய வினோத் அதானி. ஸோ இந்த வினோத் அதானிக்கு வழியாக வந்து இந்த எங்கேருந்து அந்த ஃபண்டு வினோத் அதானிக்கு வந்துச்சு, வினோத் அதானி வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஷெல் கம்பெனிஸ் வழியாக இதில் முதலீடு பண்ணுறாரு. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டார் அப்படின்ற பேரில் வந்துட்டு அவர் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக்கை தூக்கிட்டு போகிறாங்க மேலே மேலே உயர்த்து. இதில் நிறைய பேர் எடுத்துகிட்டே போகிறாங்க. Hindenburg அப்போ கேட்ட கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி போன ஆண்டில் கேட்ட கேள்வி என்னன்னா, தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக வந்துட்டு அதானி குடும்பங்களினுடைய பங்குகள் உயரவில்லை, இதை இவங்க பூஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வெளிநாட்டில் இருந்துட்டு இதில் முதலீடு செய்யப்பட்ட பணம் இவங்களுடைய பணமே தான்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வினோத் அதானி தான் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி அது என்னென்ன நிறுவனங்கள் அப்படின்ட்டு அதெல்லாம் ஷெல் கம்பெனிஸ் அப்படின்றதெல்லாம் அவங்க பட்டியலிட்டு சொன்னாங்க போன ஆண்டுலேயே. அப்படி பண்ணிட்டு அதே நேரத்தில் வந்துட்டு வளர்ச்சி இல்லை, அதானி வந்துட்டு புதுசு புதுசாக நிறுவனங்களை வாங்குறதுக்கு காரணம் அவங்களுடைய நிறுவனங்களினுடைய விற்பனை லாபம் ஈட்டத்துல இருந்துட்டு வந்த லாபத்துல இருந்துட்டு அவங்க வாங்கலை, வங்கிகள்ல இருந்துட்டு கடனை வாங்கி அவங்க புதுசாக நிறுவனங்களை வாங்குறாங்க. வாங்கி அது வந்துட்டு லிஸ்ட்டை பண்ணும்போது அதில் வந்துட்டு நிறைய பேர் பணம் போடும்போது இதாகிடுது. இப்படி தான் அதானி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பெரும் பணக்காரராய் ஸ்டாக், அதாவது மார்க்கெட் வேல்யூன்னு சொல்லுவாங்க, அந்த அவங்களுடைய ஸ்டாக்கினுடைய மொத்த மார்க்கெட் சந்தை மதிப்பை வைத்து அவருடைய மொத்த மதிப்பு எவ்வளவோ அவர் தான் பெரும் பணக்காரர் அப்படின்னு சொன்னாங்க. அதில் தான் கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடிக்கு மேலே வந்துட்டு விழுந்துச்சு இப்படி Hindenburg சொன்ன உடனே. இப்போ என்ன அப்படின்னம்னா அது ஏன் நடந்துச்சு? அப்போது அது விழும்போது அதில் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா அது ரீட்டைல் இன்வெஸ்டர், இந்த சாதாரண மக்கள் இருக்காங்க இல்லையா, 100 ஷேர் 200 ஷேர் அப்படி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தான் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அந்த வீழ்ச்சியில். சரிதானா? அப்போ அவங்க முன்னாடி என்ன சொன்னாங்க, இது வந்துட்டு வெறும் ஒரு ஏர் பபுள் தான், அது நீர்க்குமிழி தான், அது உடையும் அப்படிலாம் வந்துட்டு சொன்னாங்க. இதில் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா அதானி கிட்ட வந்துட்டு கேஷ் பேலன்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ரொக்க இருப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லி எடுத்து சொன்னாங்க அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அதானியினுடைய அக்கௌண்ட்ஸ் வந்துட்டு வீக்காக இருக்குது, ஆனால் அதானியினுடைய பங்குகள் வந்துட்டு பலமாக காட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ விழுந்ததில் இவங்க தான் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போவும் அது தொடருது. அதை வந்துட்டு விசாரிக்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு, இந்த stock exchange bureau of India இங்கே இருக்கக்கூடிய செபி, அந்த செபி அமைப்பு இதை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் விசாரிச்சு ஒன்றும் கண்டுபிடிக்கல செபி, there is nothing அப்படின்ற மாதிரி அதை முடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்ருக்குறாங்க. இன்னும் முழுமையான ரிப்போர்ட்டை கொடுக்கல. ஆனால் இந்த செபியினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய மாதவி பூரி பூச் அப்படின்றாங்களே, இவங்களே இந்த மாதிரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அதாவது மொரிஷியஸு, அப்புறம் இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஹெவன்னு சொல்லுவாங்க, அதாவது வரி கட்ட வேணாம் அந்த இடத்துல, ஆனால் பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான நிறுவனங்களில் அங்கே இருந்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் போலி நிறுவனங்களை உருவாக்கி இவங்களும் வந்துட்டு இதில் முதலீடு பண்ணி, அதானி பங்குல முதலீடு பண்ணி பெரிய அளவிற்கு வந்துட்டு இவங்க சம்பாதிச்சாங்க. அப்படியான ஒரு சிங்கப்பூர் என்டிட்டி தான் வந்துட்டு அந்த குளோபல் டைனமிக் ஃபண்ட் அப்படின்றது, GDOF அப்படின்ற ஒரு ஃபண்டு, GDOF செல் 90 அப்படின்ற ஒரு ஃபண்டு, இதெல்லாம் இவங்க தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை வந்துட்டு செபி தலைவராக போட்டுட்ட உடனே இவங்க இவங்களுடைய ஹஸ்பண்டு அவர் பேரில் வந்துட்டு மாற்றுறாங்க.
அவர் பேர்.
அந்த தயந்த் பூச் அவருடைய பேரில் வந்துட்டு அதை மாற்றிடுறாங்க. அவர் தான் அதை பார்க்குறாருன்னு. அவருக்கு அதில் எந்த விதமான அனுபவம் இல்லை, ஆனால் அவர் தான் பண்ணுறாரு. இதன் மூலமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய அளவுக்கு லாபம் ஈட்டியிருக்கிறாங்க அப்படின்னு Hindenburg சொல்லுது. எந்த அளவுக்கு லாபம் அப்படின்னோம்னா 2022, 2023, 2024 இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் $315,000 அவங்க வந்துட்டு வருவாயை ஈட்டியிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த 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 இவங்க நடத்தக்கூடிய அந்த செல் கம்பெனிகளுக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சுன்னு பார்த்தா அது ஒரு கம்பெனி இருக்கும். அதுக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சுன்னு பார்த்தா அது இன்னொரு கம்பெனி இருக்கும். அதுக்கு எங்கே பணம் வந்துச்சுன்னு பார்த்தா இன்னொரு கம்பெனி. அதாவது மல்டி லேயர்டு ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்றா வந்துட்டு போட்டு இந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணி கொண்டாந்துருக்காங்க.
ஓவர் இன்வாய்சிங்.
கொண்டாந்துட்டு அதை வந்துட்டு இவங்க முதலீடு பண்ணுறாங்க. இவங்க வந்துட்டு ரெண்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. அகோரா பார்ட்னர்ஸ் அப்படின்ற ஒன்றத்தை வந்துட்டு மார்ச் 2022 வரைக்கும் நடத்திட்டு இருந்தாங்க. யார் இந்த தயந்த் புச்சு வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் அதையும் இது பண்ணிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அகோரா அட்வைசரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றத்தை வச்சு அதன் மூலமாக சிங்கப்பூர்லேருந்துட்டு இவங்க ஆப்ரேட் பண்ணி, அவர் சிங்கப்பூர் சிட்டிசன் தான் அப்படின்னு சொல்லி அவர் முதலீடு செஞ்சு அதன் மூலமாக அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது 1,98,00,000 அவங்க இது பண்ணியிருக்காங்க, ஏர்ன் பண்ணியிருக்காங்க, லாபம் ஈட்டியிருக்கிறாங்க. இது நார்மலாக இவங்களுடைய அதாவது மாதவி பூச்சனுடைய வருவாயை விட 4.4 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டு இவங்க எப்படி இதில் இன்வெஸ்ட், இவங்களே அதானியினுடைய பங்குகள்ல முதலீடு செய்யக்கூடிய ஒரு செல் கம்பெனி நடத்திக்கிட்டு இவங்களே எப்படி அந்த முதலீடுகள் எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, சரியா இருக்கா தப்பா இருக்கான்ற இன்வெஸ்டிகேஷனை பண்ண முடியும். இதை கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இவங்களும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் இப்படி தான் அதானியினுடைய பங்குகள் வந்துட்டு உயருது, இவங்கெல்லாம் முதலீட்டாளர்கள்னு சொல்லி உடைச்சிருக்கிறாங்க.
அது இப்போ வந்து அதானி நிறுவனம் பண்ணிருக்கக்கூடிய இந்த முறைகேடுகளை தட்டி கேட்கக்கூடிய செபியோட தலைவராக இருக்கக்கூடிய மாதவி அவர்கள் இதில் பங்கு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் இப்போ செபியால விசாரிக்க முடியல அப்படின்னு பார்க்குறதா, இல்லை இப்போ அவங்க வேற மாதவி அவர்கள் ஒரு விளக்கம் வேற கொடுத்துருக்குறாங்க. சரி, உங்க மேலேயும் நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறதுனால ஒரு விளக்கம் கேட்டதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த விளக்கமும் ஏற்றக்கூடியதா இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ எதிர்கட்சியினர்லாம் தொடர்ந்து கேள்வி கேட்கறத பார்க்க முடியுது.
இல்லை, அதுதான் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, நான் அதெல்லாம் முன்னாடி பண்ணது இப்போ கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க என்ன வேணாலும் விளக்கம் தரட்டும் வந்தோ இவன் ஆதாரபூர்வமாக தானே கொடுத்துருக்குறான். நேற்று ரெண்டாவதாக கொடுத்த அதாவது மாதவி பூச்சனுடைய அந்த பதிலுக்கு ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் சொன்னதுக்கு மறுபடியும் Hindenburg ஒன்று கொடுத்ததில் தான் ஏகப்பட்ட விவரங்களை அவன் கொடுத்துருக்குறான், அள்ளி கொட்டியிருக்கிறான் விவரங்களை. நான் ஒன்றும் சும்மா பேசிக்கிட்டலன்ற மாதிரி அள்ளி கொட்டியிருக்கிறான். ஸோ இன்ன வரைக்கும் பதில் இல்லையே, அப்போ என்ன அது? ஸோ உள்ளபடியே அதை பார்த்தீங்கன்னா அதை யார் விசாரிக்கணும்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தான் விசாரிக்கணும். ஏன்னா ஆஃப்ஷோர் ஃபண்டினுடைய மூலம் என்ன, அது எங்கேருந்து வந்துச்சு? ஒரு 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 நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்துக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? இப்போது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ன்றவங்க யாருன்னம்னா பல்வேறுபட்ட முதலீடு செய்யக்கூடிய வெளிநாடுகளில் முதலீடு செய்யக்கூடிய பணக்காரர்கள், அவங்களுடைய பணத்தெல்லாம் வாங்கி அதை ஒரு நிறுவனமாக்கி அந்த நிறுவனத்தின் பேரில் முதலீடு செய்கிறது. இதுதான் ஆஃப்ஷோர் இன்வெஸ்டார் அப்படின்னு, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று இருக்குது. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டார் அப்படின்றவங்களும் இருக்கிறாங்க தனியாக, எஃபிஐ, இது எஃப்ஐஐ. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இவங்ககிட்ட பணம் வருது அப்படின்னோம்னா அந்த பணம் உள்ளபடியே அது ஒரு ரெஜிஸ்டர்டாக அது சரியாக இயங்கிக்கிட்டு இருக்கிற சட்டபூர்வமான ஒரு அமைப்பு தானா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த Hindenburg வெளியிட்டிருக்கிறது என்னன்னா, போன ஆண்டு சரி இந்த ஆண்டு சரி, இந்த ஃபண்டுங்களுடைய மூலம் என்னன்னே தெரியாது. அவங்ககிட்ட இவங்ககிட்ட இருந்துக்கிட்ட இந்த கம்பெனி கிட்ட வந்துச்சு, இந்த கம்பெனி கிட்ட இந்த கம்பெனி கொடுத்தாங்க, இந்த கம்பெனி கிட்ட இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு, அது கடைசியில் இவங்ககிட்ட இன்வெஸ்ட் ஆயிருதுன்னா யார் இது முதல்ல எங்கேருந்து இந்த ஃபண்டு வந்துச்சு அப்படின்றத ஆராயணும் இல்லையா? அப்போ அந்த ஃபண்டு இங்கேருந்தே போயிருக்கலாம். இந்த நாட்டில் இருந்துட்டு ஊழல் செஞ்ச பணம், கமிஷனாக வாங்கின பணம், இதெல்லாமே வெளிநாட்டுக்கு போய் அப்படியே மாற்றி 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 கடைசியில் ஒரு செல் கம்பெனியுடைய மூலதனமாகி அப்புறம் மூலதனுடைய ப்ராஃபிட்டை வச்சுக்கிட்டு அதை லீகலைஸ் பண்ணி, இதுக்கு பேர் தான் மணி லாண்ட்ரிங்னு பேர். ஒரு பணத்தை திருடி வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் அதையே இந்த நாட்டுக்குள்ளேயே முதலீடாக கொண்டு வந்துட்டு அதன் மூலம் அதை முதலீடு பண்ணி அதில் லாபம் சம்பாரித்து அதை லீகல் மணி ஆக்கி அனுபவிக்கிறதுக்கு பேர் தான் மணி லாண்ட்ரிங்னு பேர். இந்த மணி லாண்ட்ரிங்கை பற்றி கண்டுபிடிச்சி ஒழிக்க வேண்டியதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு 2005 அந்த சட்டம் அன்னை அப்போ தான் வந்துச்சு. சட்டம் போட்டாங்க அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சட்டம் 2005 தான் வந்துச்சு. ஆனால் இதில் இது இறங்கவே மாட்டேங்குது. செவியை விட்டு பண்ண சொன்னாங்க. ஏன்னா ரெகுலேட்டர், ஒழுங்குமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பு. எனவே உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு நீ விசாரணை பண்ணு அப்படின்னு சொல்லி. எங்கே பண்ணி என்ன தேவைப்பட்டு பண்ணாந்தாங்க. ஸோ இவங்க எல்லாம் ஹேண்ட் இன் க்ளவுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் கைகோத்து தான் செய்கிறாங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் இவ்வளோ பெரிய உண்மைகள் வெளில வந்திருக்குது. இப்போ என்ன விதமான கன்சல்டன்சி இவங்க கொடுத்தாங்க, அகோரா அட்வைசரி, அவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய லாபம் எப்படி கிடைக்குது அப்படின்றத கேள்விக்குறி. 3 ஆண்டுகளில் வந்துட்டு $3,15,000 வந்துட்டு ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்னா எப்படி? அப்போது இன்சைடு ட்ரேடிங், உள்ள எந்த நிறுவனம் எதை போட போகுது, என்ன வரை கொடுக்க போகிறாங்க, அதை அந்த தகவலை முன்னாடியே வெளில சொல்கிறது. இதெல்லாம் வெளிநாடுகளில் பெரிய குற்றச்செயல். அதெல்லாம் இந்த இன்சைடு ட்ரேடிங்ன்றதெல்லாம் வந்துட்டு பெரிய குற்றச்செயல். அதெல்லாம் இந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் பற்றி பெருசாக யாரும் தண்டிக்கப்பட்டதெல்லாம் இல்லை. ஹர்ஷத் மேத்தாலேருந்து வருது, யாரும் தண்டிக்கப்படலை. ஆனால் வெளிநாடுகளில் இந்த மாதிரி ஒரு தமிழர் மாட்டினார், இப்போ வரைக்கும் அவர் சிறையில் தான் இருக்கார். 10 ஆண்டு காலம் பண்ண ஒரு சிறைச்சாலை. டக்குன்னு கண்டுபிடிச்சாங்க, கடற்கடன்னு விசாரணை பண்ணாங்க, முடிச்சுட்டு உள்ளே போட்டாங்க. அவ்வளோதான் இன்சைட் ட்ரேடிங். அப்போது இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஸ்டாக் புரோக்கர்ஸு, இந்த மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸு, இவங்களே வந்துட்டு இதில் ஒரு பயனடைவதற்கான ஒரு வழிமுறைகளை தேடிக்கிட்டு இவங்களே இந்த இல்லீகல் ஃபண்டை உருவாக்கி, இவங்களே அதை இல்லீகலாக வந்துட்டு ஒரு ஷெல் கம்பெனியை உருவாக்கி அதன் மூலமாக இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு கண்டுபிடிச்சி பஸ்ட் பண்ணணும்.
யார் பண்ணுறது இப்போ? ஸோ இதை வந்துட்டு கண்டுபிடிச்சி இந்த உண்மை என்ன அப்படின்றத சொல்கிறதுக்கு பதிலாக இது பங்குச்சந்தையின் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல் நடத்துவதற்கான திட்டம், வெளிநாடுகள் அழிக்க முற்படுகின்றன அப்படின்னு நீங்கள் கூக்குரல் விட்டுறது எதுக்கு அப்படின்னா அதானியை காப்பாற்றுறதுக்கும் இந்த மாதிரி ஃபண்டிங்கை காப்பாற்றுறதுக்கும் தான். இதுலேருந்து என்ன புரியுது? இப்போ பாஜக காரங்களுடைய பணம் தான் இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெளியில் போகுது, யாருடைய பணம் வெளியில் போயிட்டு உள்ளே வருது? ஷெல் கம்பெனிஸை கண்டுபிடிக்கவே மாட்டேங்கிறீங்களே. முன்னாடிலாம் டெரர் ஃபண்டிங் அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, போதைப் பொருள் மூலமாக வரக்கூடிய பணத்தை இப்படி செல் கம்பெனிஸ் மூலமாக முதலீடு செய்கிறாங்கன்னாங்க. இது என்னது? ஊழலுக்கும் அப்படி அப்படி ஒரு தோற்றம், ஒரு வடிவம் இருக்கலாம் இல்லையா, ஒரு வழிமுறை இருக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ அதுதான் இங்கே. இதை வந்துட்டு உடனே திசை திருப்புறதுக்காக பாஜகக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்துட்டு இந்திய பொருளாதாரத்தின் மீதான தாக்குதல் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா அதை பாதிக்கப்படுறது யார்? இந்த அதானியினுடைய பங்குகள் வீழ்ச்சி ஒரு கட்டத்தில் திடீர்னு வாங்குறாங்க, புல் அவுட். இவங்கெல்லாம் இந்த மாதிரி முதலீடு பண்ணுறவங்களாம் வந்துட்டு நல்ல விலைக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கட கட கடன்ட்டு நல்லா உயர்ந்துட்டோன்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு, இது நல்லா பெருசாக வளரும்னு எதிர்பார்த்துட்டு போட்ட முதலீடு போட்ட அந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் என்ன ஆவாங்க? போயிடும். யாரும் இதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க, அவங்களும் வழக்கு போட முடியாது. ஏன்னா எல்லாரும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்கு, சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. சந்தை அபாயன்றது இதுதான், இவங்க பண்ணுற திருட்டுத்தனத்தினால சந்தை அபாயம். உள்ளபடியே ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியோடு சேர்ந்ததா ஒரு நிறுவனத்துடைய ஸ்டாக் இருந்ததுன்னா பிரச்சனை அப்படி இல்லை, புரியுதுங்களா? ஆனால் இதெல்லாம் அப்படி இல்லையே. இது ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியும் தாண்டியதால இருக்கு இவங்களுடைய வளர்ச்சி, இந்த ஃபண்டு, இந்த இது பங்குகளுடைய வளர்ச்சி. அப்போ இதை பற்றி கேள்வி கேட்டு சரி பண்ண வேண்டிய செபியே இதில் கையோட்டு, அதாவது இதுவும் வந்துட்டு கைகோத்துட்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் யார் பண்ணுறது? அப்போ இதை அவன் எக்ஸ்போஸ் பண்ணுறான், இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாதனால தேசப்பற்று, நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மீதான தாக்குதல், வெளிநாட்டு சக்திகளுடைய சதி அப்படின்னு இவங்க கதை கட்டி விடுறாங்க, இவ்வளோதான்.
இப்போ இது வந்து முதல் தடவை இல்லை. இப்போ வெளிநாட்டு பத்திரிகையாக இருக்கக்கூடிய நிறைய பத்திரிகைகளும் தொடர்ச்சியாக மாதிரி Hindenburg கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கூட இருக்கு. இப்போ அதானி குழுமம் மட்டும்தான் வந்து இந்தியாவா? அது வந்து எப்படி நீங்கள் வந்து இந்தியா மேலே இருக்கக்கூடிய தாக்குதல் நீங்க? ஏன்னா அதானி குரூப் வந்து பண்ணிருக்கக்கூடிய முறைகேடுகளை நீங்கள் நாங்கள் லிஸ்ட் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா வந்து அது எப்படி இந்தியா மேலே இருக்கக்கூடிய தாக்குதல்னு அவங்க எப்படி சொல்லுவாங்க?
இல்லை அப்படி சொல்கிறாங்க அவங்க. இந்தியாவுடைய பங்குச்சந்தை பெருசாக இருக்குது, அது வீழ்த்தணுன்றதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்றாங்க. இவன் ஷார்ட் செல்லர் அப்படின்னம்னா அவனுக்கு வந்துட்டு வீழ்த்தி அதில் லாபம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அவனுக்கு. அது கீழே இருக்கும்போது அதை வாங்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வீழ்த்திட்டு கீழே போனவொடனே வாங்குவான், ஆளை வச்சு வாங்கிடுவான், அதுக்கப்புறம் வளர்ந்துட்ட உடனே விற்று அவன் லாபம் சம்பாதிப்பான் அப்படின்றாங்க. அது ஒரு நிறுவனத்துலேயே அவன் செய்ய முடியும்.
முடியாது. எந்த ஒரு நிறுவனம் முதலீடே வருது, வரக்கூடிய நிறுவனத்தை வாங்கிட்டுறது, ஒரு 2 வருஷத்தில் அதை வளர்ச்சி பெற்றோன்னா அதை விற்கிறது, ஷார்ட் செல்லர் வந்துட்டு ஒரு 3 மாதத்துல கூட அதை செய்யலாம். அந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. அதாவது இந்த பங்குச்சந்தை அப்படின்றதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூதாட்டம் தானே. அதில் வந்துட்டு ஒன்றும் நிறுவனங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது, நிறுவனம் விழுந்துச்சு அப்படின்னம்னா பங்குகளுடைய இது இதாகும். ஆனால் நிறுவனத்துடைய வளர்ச்சிக்கு ஒப்பாக பங்குனுடைய மதிப்பு இருக்குது, அது எங்கேயோ இருக்குதே. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஓவர் சப்ஸ்கிரைப்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான அளவிற்கு அந்த பங்குகளில் வந்துட்டு முதலீடு செய்யப்பட்டிருக்குது, அது ஆபத்தானது. ஒரு லெவலுக்கு தான் போகலாம், அதுக்கு மேலே போனால் அது திடீர்னு ஒரு நாள் வெடிக்கும், காணல் நீர் மாதிரி, அவ்வளோதான், வெடிச்சிரும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, இதில் இந்த அதானியை காப்பாற்றுறதுக்காக எல்ஐசி அதில் இன்வெஸ்ட் பண்ணு, ப்ராவிடென்ட் ஃபண்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இதில் வந்துட்டு அரசாங்கமும் பின்னாடி வந்துட்டு தூண்டி விட்டு ஹைக் பண்ணுறாங்க. அது விடும்போது யாருக்கு பாதிப்பு? எல்ஐசி போன்ற நிறுவனங்கள் பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்டுச்சுன்னா அது வந்துட்டு எல்ஐசியில் முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அதில் பாதிப்பு ஏற்படும், இவ்வளோதான். ஸோ இதனால தான் வந்துட்டு இதை நாட்டுக்கு ஆபத்தானது சொல்கிறோம். இவன் என்ன பண்ணுறான், அப்படியே தேசத்துக்கு ஆபத்துன்னு வேற மாதிரி மாற்றி இவன் ஒரு பரப்புரை செய்கிறான் பிஜேபி. இவ்வளோதான். அதை எல்லா விஷயமும் டீட்டெயிலாக இருக்குது. கொஞ்சம் ஆழமாக படித்தோம் அப்படின்னா எல்லாமே தெரியும். ஒவ்வொரு நாளும் அதான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வெறும் அதானி நிறுவனத்தில் மட்டும்தான் அது நடக்குதுன்னு இல்லை, இன்னும் பல நிறுவனங்கள் அது நடக்குது. இவன் அதானியை குறி வைக்கிறான், அதில் இவனுக்கு வந்துட்டு ஒரு தனிப்பட்ட நலன் இருக்கலாம், Hindenburg இருக்கலாம். ஏன்னா இவங்க எவனும் வந்துட்டு பாம்பின்கால் பாம்பரியன்ற மாதிரி திருடனை பற்றி திருடனுக்கு தான் தெரியும், இவனை திருடன்றதுல வந்துட்டு எந்த சந்தேகமும் இல்லை. அது வேற கதை. நமக்கு தேவை என்ன அப்படின்னோம்னா, இந்த நாட்டுடைய பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டர், சாதாரண மக்களுடைய முதலீடுகள் திடீர்னு அப்படியே ஒன்றும் இல்லாத நீராவி ஆவி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம பேசுகிறோம்.
இப்போ இந்த ரிப்போர்ட்டுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் கூட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட இதெல்லாம் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டே வந்து செபியே பார்த்துக்கிட்டோம், இதுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க.
இல்லை, அதாவது உச்சநீதிமன்றம் வந்துட்டு ஆதாரங்களின் அடிப்படையிலையும் சட்டங்களையும் வந்து சாட்சியங்களுடைய அடிப்படையிலும் தான் அது வந்துட்டு தீர்ப்பு கொடுக்க போகுது.
அது
அதுக்கு எப்படி தெரியாதுல்ல? ஸோ யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்களோ அவனை பொறுத்து தான் அது. இன்வெஸ்டிகேட் பண்ணுறது யார்? செபி. செபியினுடைய யோகியதை எப்படி இருந்ததுன்னா அப்புறம் அவன் எப்படி சரியான தகவலை கொடுக்க போகிறான்? இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிச்சிட போகிறான். நீதிமன்றம் என்ன பண்ண போகுது? தேர்தல் ஆணைய விடயத்தில் நீதிமன்றம் எப்படியாப்பட்ட தீர்ப்பு கொடுத்ததுன்றது நம்ம தான் பார்த்தோம். அப்புறம் அங்கேயே அப்படி நாறுது அப்படின்னும் போது இங்கே என்ன அது வந்துட்டு பெருசாக கிழிக்க போகுது? அது ஒன்றும் முடியாது. அடிப்படையில் என்னன்னா, கிட்டத்தட்ட வெளிநாடுகள்ல இருந்துட்டு 20,000 கோடிக்கு வந்துட்டு தான் ராகுல் காந்தி எழுப்புனது முதல்ல போன ஆண்டில் 20,000 கோடி அளவிற்கு வந்துட்டு முதலீடு செய்யப்பட்டிருக்க அந்த பணம் யாருடையது? அதை ஈடி இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கணும்ல, பண்ணலையே அது கடைசி வரைக்கும். அதை வெளியில் இருக்கிற கெஜ்ரிவால் சொன்னார், அது மோடியினுடைய பணம் தான் அப்படின்னு.
இன்ன வரைக்கும் அதுக்கு பதிலும் சொல்லலை. அந்த ஃபண்ட் அப்போ யாருது அப்படின்றதையும் கண்டுபிடிக்கல. அதானி பங்குல முதலீடு செய்யறதுக்கு கடன் வாங்கி ஒரு நிறுவனம் முதலீடு செய்யுது, ஒரு செல் கம்பெனி. அதுக்கு வந்துட்டு ரஷ்யாவுடைய வங்கி கடன் கொடுத்துருக்குது. இந்த விடையெல்லாம் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன், பேசி பதிவு செஞ்சுருக்கிறேன். அப்போ இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்குது அப்படின்னம்னா இந்த ஊழல் இப்படியெல்லாம் செய்யறது குறுக்க வழியில் லாபம் ஈட்டல் தான், வேற ஒன்றும் இல்லை. இது இன்னொன்று என்ன, சைஃபோனிங் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்றான். ஃபண்டுங்களை வந்துட்டு எப்படி உள்ளே வர்றதை பற்றி அவன் பேசுகிறான். ஸ்டாக்கில் வந்துட்டு முதலீடு செய்யப்பட்ட ஃபண்டை பற்றி மட்டும்தான் Hindenburg பேசுகிறான். ஆனால் அந்த ஃபண்டு எங்கேருந்து வந்துச்சுன்றதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அது இந்த வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இதுக்கு பிறகு அதை கண்டுபிடிக்கணும்.
இப்போ இவ்வளோ ஆதாரங்களோட இப்போ பத்திரிகைகள்லாம் வெளியிடக்கூடிய இந்த அறிக்கைகள் மேலே வந்து ஒரு கண்டுக்காத இல்லை வந்து அதை பெருசாக எடுத்துக்காம இந்திய அரசாங்கம் போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அப்படி இருக்கிறாங்க?
அவங்களுடைய ஆள் அதான் அந்த கூட்டு களவாணி முதலாளித்துவன்றது. கார்பரேட்டும் அரசாங்கமும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பண்ணுறது, வேற என்னது? அதான் கூட்டு களவாணி முதலாளித்துவன்றது, ஒன்றா சேர்ந்து திருடுறது. இப்போது இந்த பரந்தூரில் விமான நிலையம் கட்ட போகிறாங்க. அது யார்கிட்ட கொடுக்க போகிறாங்க? அதானிக்கிட்ட கொடுக்க போகிறாங்க. அதானி உடனே இங்கே வந்துட்டு ஸ்டாலினை பார்க்குறாரு. உடனே ஸ்டாலினை பார்த்து ஓகேன்றாரு. அதானியும் ஓகேன்றாங்க. ஓகேன்னுட்ட ஒன்று என்னாச்சு, அதற்கான அப்ரூவல் வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசுடைய சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியிலேருந்துட்டு வருது அப்ரூவல். எல்லாம் கூட்டு களவாணி முதலாளித்துவம் தான். இங்கே வந்துட்டு ஆனால் பாஜக எதிராக திமுக சொல்லிக்க வேண்டியது தான்.
இப்போ வந்து வெளிநாட்டிலிருந்து மணி லாண்டரிங் பண்ணுறாங்க, கருப்பு பணங்களை வந்து இந்தியாவுக்கே அகைன் வெள்ளை பணமாக கொண்டு வராங்க, அந்த மாதிரியான ஒரு செய்திகள் இருக்கிற நிலையில வந்து இப்போ பாதிக்கப்படுறது மக்கள் தானே. இப்போ மக்கள் தரப்பு இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பேசுகிறாங்க, இப்போ எம்பிக்கள்லாம் நாடாளுமன்றத்தில் இந்த மாதிரி விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டு களவாணித்தனம் சொல்லிட்டு இப்போ ஆளுங்கட்சியினர் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ இடி வந்து இதுக்குள்ளே தலையிடுமா, இல்லை அதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
ஈடினுடைய வேலை என்னங்க? அப்ஜெக்டிவ் ஆஃப் the act என்ன? மணி லாண்டரிங்கை தடுக்கணும். அதுக்கு எம்பவர்டு, அதுக்கான ஒரு இதுதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். பின்ன அதுதானே செய்யணும். இப்போ செபியை நீங்கள் விசாரிக்க சொன்னீங்க, செபியினுடைய கதை இப்படி ஆகிப்போச்சு. இப்போ யார் விசாரிக்கிறது? இடி தானே விசாரிக்கணும். அதனால தான் சொல்கிறோம். இப்போ இந்த நாட்டில் ஊழல் பணம் வெளியில் போகுது, ஓவர் இன்வாய்சிங் அண்டர் இன்வாய்சிங் போட்டு இன்னொரு பணம் வந்துட்டு வெளிநாட்டு வங்கிகளுக்கெல்லாம் போகுது. வெளிநாட்டு வங்கிகளுக்கு போகுது. அதுக்கப்புறம் அது எப்படி முதலீடு ஆகுது? அது இன்னொரு ஃபண்டு மேனேஜர்ஸ் வழியாக வந்துட்டு அப்படி உள்ள வருது, மறுபடியும் முதலீடாக சம்பாதிக்கிறாங்க. எல்லாம் இந்திய பணம் தான், இந்தியர்களுடைய பணம் தான். ஊழல்லையும் வர்த்தகத்திலையும் மூலமாக வெளியில் அனுப்பி இப்படி பண்ணுறாங்க. This is money laundering. இதை கண்டுபிடிச்சி தடுக்க வேண்டிய வேலை தான் வந்துட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்.
கடந்த காலங்கள்லேயே வந்து இப்போ அமலாக்கத்துறையினாலே அரசியல்வாதிகளை பழிவாங்கிறதுக்கு தான் பயன்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இப்போ இந்த மாதிரி பங்குச்சந்தையில் நடந்திருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள், இதற்கு முன்னாடி வந்து இந்த நிலக்கரியில எல்லாம் என்ன மாதிரியான முறைகேடுகள்லாம் அதானி குழுமம் பண்ணுச்சுங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போவே பண்ணியிருப்பாங்களே. இப்போ ஒரு
இப்போ ஜேம்ஸ் பாண்ட் இருக்கிறாரு இல்லையா, அவர் ஜேம்ஸ் பாண்டுக்கு தான் சொல்லுவாங்க, அவர் ஒரு James Bond 007 licence to kill. அவர் யாரை வேணாலும் கொலை பண்ணலாம். அதாவது யார் குற்றவாளின்னு தெரிஞ்சுதோ அவங்க வந்துட்டு அவர் கொலை பண்ணிடலாம். அவரை போனால் டம்மு டிம்முன்னு சுட்டுக்கிட்டு இருப்பார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நாட்டை பொறுத்தவரையும் அத்வானி வந்துட்டு லைசன்ஸ் டு லூட், அவர் எங்கே வேணாலும் கொள்ளையடிக்கலாம், அவ்வளோதான். எப்படி வேணாலும். அப்புறம் அவர் அந்த அளவுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்ட உடனே அவருக்கு வந்து முதலீடு என்னன்றதெல்லாம் கண்டுபிடிப்பாங்களே. மோடியினுடைய தேர்தல் செலவு எல்லாத்துக்கும் அவர் தான் பார்க்குறாரு ஆரம்பத்துல இருந்து. அப்புறம் என்ன இருக்குது, அவங்களுக்கான நாடாக அது மாறிடுச்சு. அதனுடைய விளைவு தான் அது. இவன் ஹிண்டன் உடைக்கிறான், பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு.
சரி சரி, என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு நீங்க ரொம்ப விரிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்தும் கருத்து மிக்க நன்றி.